வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. இந்திரவனம் வனத்தில் அருள்பாலித்து வரும் பச்சையம்மன் கோயில் பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த இந்திரவனம் பச்சையம்மன் கோயிலில் இரவு மாசி மாத பௌர்ணமி ஊஞ்சல் தாலாட்டு விழா நடைபெற்றது. காலை வேளையில் மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இரவு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பச்சையம்மனை கோயில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு விழா தொடங்கியது. அப்போது அம்மனுக்கு உகந்த பக்தி பாடல்கள் பக்த கோடிகளால் பாடப்பட்டது. பிற சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் சேத்துப்பட்டு, வேலூர், ஆரணி, போளூர், செஞ்சி உள்ளிட்ட நகரங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். கோயில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை இந்திரவனம் பச்சையம்மன் கோயில் அறங்காவலர் குழுவினர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
எப்படி வரா? சந்தோஷம். யார் இந்த முடியுமா? ஏய்! அப்படி காளி, இந்த ஊர் காளி, கனகாலன் துர்க்கை, மண்ணும் பிடாரி, மகிழ்ந்த காளி, ஒட்டி மழை காளி.